அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இந்த மே மாதத்திலேயே இரண்டு சனி மகா பிரதோஷங்கள் வருகின்றன. மே பத்தாம் தேதி சித்திரை இருபத்தி ஏழு வளர்பிறை சனிமகா பிரதோஷமும், இன்று மே இருபத்தி நான்கு வைகாசி பத்தாம் தேதி தேய்பிறை சனி மகா பிரதோஷமும் வருகிறது. இந்த மே மாதத்திலேயே இரண்டு சனி மகா பிரதோஷங்கள் வருவது நமக்கு சிவபெருமான் கொடுத்த அற்புதமான வரமென்றே கூறலாம். இன்று வருகின்ற சனி மகா பிரதோஷத்தன்று நாம் எப்படி நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வழிபட்டால் குபேர வாழ்வு கிடைக்கும் என்பதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உங்களின் மேலான இரண்டு நிமிடங்களை ஒதுக்கி சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சனி மகா பிரதோஷத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து நம் வீட்டு பூஜை அறையில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு அவரின் பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து உங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிடலாம், அல்லது மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்து சாப்பிடுபவர்கள் எளிமையான சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டும் இந்த பூஜையை செய்யலாம். பிரதோஷ வேளையான மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டிற்கு பக்கத்திலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த ஒன்று அல்லது மூன்று அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கும் அபிஷேகத்திற்கு வலம்புரி சங்கு வாங்கி கொடுத்து அதில் பால் ஊற்றி நீங்கள் அபிஷேகம் செய்வது உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கச் செய்யும். வலம்புரி சங்கின் மூலம் நாம் பால் அபிஷேகம் செய்வதால் வலம்புரி சங்கில் மகாலட்சுமியும் குபேரனும் வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. எனவே வலம்புரி சங்கு கொண்டு ஈசனுக்கும் நந்தி பகவானுக்கும் அபிஷேகம் செய்ய சகல ஐஸ்வர்யங்களும் கிடைப்பதோடு வலம்புரி சங்கின் மூலம் நாம் பால் அபிஷேகம் செய்யும் பொழுது நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளோடு அந்த சகல ஐஸ்வர்யங்களையும் நாம் அனுபவிக்கக்கூடிய ஆயுளும் நமக்கு கிடைக்கும். நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நந்தி பகவானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலையை உங்கள் கைகளாலேயே கட்டி காப்பரிசி படைத்து இரண்டு நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வைத்து எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேற ஓம் நந்தீஸ்வராய நமகா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி நந்தி பகவானை வழிபட வேண்டும். பின் சிவபெருமானுக்கு உரிய அபிஷேகம் முடிந்து அலங்காரம் முடிந்ததும் வில்வ இலை மாலை உங்கள் கைகளாலேயே கட்டி அர்ச்சனை செய்ய வேண்டும். வில்வ இலைகளில் முட்கள் இருந்தால் அவற்றை எடுத்துவிட்டு அழகான மாலையாக கட்டி சிவபெருமானுக்கு சாத்துவது நல்லது. சிவபெருமானுக்கு காட்டும் தூப தீப ஆராதனைகளை நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே கண்டு வணங்கும் பொழுது சிவனின் பிரதோஷ மந்திரமான ஓம் ஹம் சிவாய நமகா, ஓம் ஹம் சிவாய நமகா, ஓம் ஹம் சிவாய நமகா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து வழிபட வேண்டும். பாற்கடலில் இருந்து அமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது திரண்ட ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்தி மக்களை காத்தார். அதன் பின்னர் சந்தியா காலத்தில் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் சந்தியா நிருத்தம் என்னும் நடனத்தை ஆடிய போது அதனை முனிவர்களும் தேவர்களும் கண்டு மகிழ்ந்தனர். அதனால்தான் பிரதோஷ நேரத்தில் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை தரிசிக்க வேண்டும். பின் சோம சூக்த பிரதட்சணம் செய்து ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து பிரதோஷ மந்திரமான ஓம் ஹம் சிவாய நமகா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஸ்படிக மாலை அல்லது ருத்ராட்ச மாலை கொண்டு ஜபிக்கலாம். பின் கோவிலில் கொடுக்கும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். சனி மகா பிரதோஷத்தன்று நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வழிபட்டால் சனி பகவானால் அவதிப்படுபவர்கள் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, பாதச்சனி ஆகியவற்றால் ஏற்படும் கெடும் பலன்களிலிருந்து சனி பகவான் ஏற் சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். அதனால் சனி பிரதோஷத்தை இவர்கள் அனைவரும் தவறவிடக்கூடாது. நந்தியையும் சிவபெருமானையும் தரிசித்த பிறகு நவக்கிரகத்தில் உள்ள சனி பகவானையும் வணங்குவது சிறப்பு. சனி மகா பிரதோஷத்தன்று தவறாமல் விரதமிருந்து நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வணங்கினால் சனி பிரதோஷம் சர்வ பாப விமோசனம் என்ற பழமொழியும் உண்டு. சகல பாவங்கள் விலகி புண்ணியம் சேரும். இந்திரனுக்கு நிகரான பேரும் புகழும் கிட்டும். லட்சுமி கடாட்சத்தால் குபேர வாழ்வு அமையும். இந்த நாளில் செய்யப்படும் தான தர்மங்கள் நமக்கு பல மடங்கு பலன்களை தரும் என்று சொல்லப்படுகிறது. கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலுள்ள சிவ குடும்ப படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வில்வ மாலை அணிவித்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து உலர்ந்த திராட்சை படைத்து அல்லது வெற்றிலைப்பாக்கு இரண்டு வாழைப்பழம் படைத்து ஓம் ஹம் சிவாய நமகா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து வில்வ இலைகளால் அர்ச்சித்து வழிபடலாம். சிவலிங்கம் வைத்திருப்பவர்கள் குறைந்தது மூன்று அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். வீட்டிலுள்ள வலம்புரி சங்கில் பால் ஊற்றி அபிஷேகம் செய்து பின் தண்ணீரால் அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து வில்வ மாலை சாத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து உலர்ந்த திராட்சையை படைத்து பிரதோஷ மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து வில்வ இலைகளால் அர்ச்சித்து வணங்கினால் லட்சுமி கடாட்சத்தோடு குபேர வாழ்வு அமையும். இப்போ இந்த பதிவின் மூலம் இன்று சனி மகா பிரதோஷத்தன்று மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் எப்படி வணங்கினால் நமக்கு குபேர வாழ்வு கிடைக்கும் என்பதை அனைவருமே தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த நாளை தவறவிடாமல் சிவபெருமானின் பரிபூர்ண அருளையும் ஆசியையும் அனைவரும் பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வேறு ஒரு சிறப்பான அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.